ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான, குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி தான். அது வந்து நம்ம இன்றைக்கி எக்கு வச்சு செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப எல்லாரோடையுமே ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபி. இதை கடையில் போய் வாங்காமல் வீட்டிலே எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs tamil Kitchen first time பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனால் தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம தேவையான அளவு முட்டை எடுத்துக்கலாம். நம்ம எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு. நான் இப்போ வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ணுறேன். நான் வந்து மூணு முட்டை எடுத்துக்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை அளவுக்கு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ மூணு முட்டையும் இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு மேலே இந்த முட்டைக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சும்மா லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து முட்டையெல்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இதை அப்படியே ஒரு ஐம்பது செகண்ட் விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் வந்து பிடிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இது போல் கலந்து விடுங்க. நீங்கள் வந்து நல்லா பொடியாக வேணும்னா நீங்கள் கூட டக்குன்னு போட்டு கலந்து விடலாம். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கலாம் அப்படின்ட்டுங்கிறதுக்காக வேண்டி இது போல் செஞ்சுருக்கேன். ஏன்னா சாப்பிடும்போது தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்ட்டு. இப்போ இது போல் நல்லா பொரிச்சதுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம நீங்கள் பெரிய கடாயாக இருந்தாக்க நீங்கள் வெங்காயம் காயெல்லாம் நம்ம வதக்குறோம் இல்லையா, அப்போயே கூட தனியாக நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு சைடு வந்து இது போல் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு முட்டையை வறுத்து எடுத்து வச்சுட்டு திருப்பி நம்ம காயெல்லாம் நல்லா வதக்கிடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன் அதே கடாயிலேயே தான். இப்போ இதில் வந்து பட்டை, பூ, இலை இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு நல்லா தட்டுனது இது எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பேஸ்ட்டாக வச்சுருந்தாலும் சேர்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக உள்ளதாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ரைஸ் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வந்து வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ரைஸு கூட குறைச்சி செய்வீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு நூறு கிராம் இருக்கும், அதை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா இது போல் கண்ணாடி பதத்துக்கு வதங்குற வரையிலும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு வதக்க வேணாம், கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் இது போல் கீறிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நாலு பச்சை மிளகாவை இது போல் நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம விருப்பப்பட்ட காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டைக்கோஸ், கேரட் சேர்த்துருக்கேன். நீங்கள் குடமிளகா, ஸ்ப்ரிங் ஆனியன் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ரெண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ முட்டைக்கோஸை இதில் சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். முட்டைக்கோஸ் கொஞ்சம் அதிகம் சேர்த்தாக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கேரட் இது போல் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காய் வந்து ஃபுல்லாக வேக வேணாம், முக்கால் வாசி வெந்தால் போதும். அந்த நம்ம சாதம் சாப்பிடும்போது இந்த காய் வந்து அப்படியே ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு கடிக்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து முக்கால் வாசி வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா முட்டைக்கோஸ் கேரட்டு இது வந்து உப்பு அதிகமாக தாங்காது. அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. அவ்வளோதான். இப்போ நம்ம இது கூட சாஸ்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இது மாதிரி சாஸ் இல்லைன்னா வந்து நீங்கள் ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் வதக்கணும் இல்லையா, அப்பயே கூட வதக்கிக்கலாம். இப்போ வந்து சோயா சாஸ் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சாஸ்லாம் இல்லைன்னா தக்காளி சாஸுக்கு பதிலாக நீங்கள் தக்காளி ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதக்கும் போது வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் வந்து நான் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வாங்குகிறேன் அதே கலராக இருக்கட்டும்னு நான் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட செய்யலாம். சாதம் நல்லா வடித்து வச்சுட்டேன் நான் ஏற்கனவே. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நான் வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இதில் சாதம் சேர்த்துக்க போகிறேன். சாதம் வந்து நல்லா விர விரையாக இருக்கணும், அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழஞ்சிருச்சுன்னா வந்து நம்ம ரைஸே டேஸ்ட் இல்லாமல் போயிடும். நீங்கள் எப்படி தான் செஞ்சாலும் சாதம் குழஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா இது கூட சேர்த்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் சாதத்து கூட. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்ததுனால நான் அப்படியே விட்டுட்டேன். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நல்லா பொடியாக க நுணுக்கிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து பொரித்து வச்சுருந்த முட்டை அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு மல்லித்தழை நான் நல்லா ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில்லி சாஸ் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். மிளகுத்தூள் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கும். நான் இப்போ செஞ்சுருக்கிறது நல்ல காரசாரமான ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வைக்க வேணாம், சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து சாதம் எல்லாத்துக்கூடயும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எல்லாமே ஒன்றா கலந்து வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சாதம் வந்து எல்லாம் உடஞ்சிரும். அதனால் சிம்லேயே வச்சு இது போல் நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. இது போய் கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலையே செய்து கொடுத்தா குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது கடையில் அதிக காசு கொடுத்து வாங்குறத விட வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நம்ம வீட்டிலையே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் வாங்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். நான் வீட்டில் உள்ள சாப்பாட்டு அரிசியை தான் வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து பாசுமதி ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் முன்னாடியே வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு கூட இது போல் செஞ்சுக்கலாம். நீங்கள் மத்தியானம் வடித்த சாதம் மீதம் இருந்துச்சுன்னா கூட நைட்டுக்கு இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம egg fried rice சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த எக் ரைஸை நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. இதில் கேரட்டு, முட்டைக்கோஸ் இது போல் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. மறக்காமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.